எந்த ஆம்பளைட்டையும் சொல்லாத ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன்.
என்னடா?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
அது
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
அப்ப நான் என்ன மயிறு கிடையாது பாரு.
கோபப்படாதீங்க, இதுதான் ஆம்பளைக்கு அவசர புத்தி.
சரி சரி சரி, கோச்சுக்கிறாதே.
அது யாருன்னு கேளுங்க, அடையாளத்தை சொல்றேன்.
யாருமா? அடையாளத்தை நாடகத்தை முடிச்சிருவாமா?
ஏன் அடையாளம்?
யாரா?
அதுக்கு முன்னையும் தொங்கும் பின்னையும் தொங்கும்.
ஆமா, ஒண்ணு.
எங்க தம்பி திரும்ப தம்பி நல்லா என்னடா தொப்புளு இந்த தண்டியா இருக்கு?
ஐயா கரெக்டா இருக்கு.
கண்ணு சின்னதா இருக்கும், கை ரெண்டும் பெருசா இருக்கும்,
கரடியா இருக்குமோ இல்ல கிங்காங்கா இருக்குமா?
கண்ணம் கரேர்னு இருக்கும், அப்புறம் உருவத்துல பெருசா இருக்கும்.
சரி, கிண்டாங்க எப்படி இருக்கா?
அது சின்னதா இருக்கும்.
அப்ப அவன் வேற ஆளு, நானு.
அதானே அவனுக்கு சுத்தமாவே இல்லையே.
நமக்கு 2 இன்ச்சு தாண்டாது.
உங்க கலை நினைச்சோன்னு என் காதல் கர்மம் பிடிச்சி.
தம்பி அந்த பிள்ளை ரொமான்டிக்காக நம்ம சக்சஸ் பண்ணி காட்டணும்.
என்ன நினைச்ச?
இங்க நினைச்ச உன்னை நினைச்சா வெதர் ஆபரேஷன் பண்ண. என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச?
என் நெஞ்ச குழி உன்னை வச்சு தச்ச போறேன். சொக்கி தவிச்சே
சொக்கி தவிச்ச சொக்க தங்கம் கட்டி அதால் துள்ளி குதிச்ச
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே சொர்க்கத்தை எட்டியதால் துள்ளி குற்றால சரளது கண்ணோர உரிவர என்ன நினைச்சேன்.
துள்ளி குதிச்ச. என்ன நினைச்சே நான் உன்ன நினைச்சேன்
எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்னாடஞ்சே.
நானும் அடைஞ்சேன்.
அப்படித்தான். அம்மா எங்கே வா வா ஆசை முத்தம். ஐயோ
நான் தானே சிற்பம்
தம்பி
உன்னோட வெப்பம் தொட்டு பாக்குறப்ப என்ன நினைச்சே?
நான் தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானு நினைச்சேன். என் கண்ண குழி முத்த வைக்க என்ன நினைச்சேன். நெஞ்சு குழி தேகம் ஒண்ணு கேட்க நினைச்சேன். என் பேராச நூறாச என் கையில் அடி தேன் மல்லி நீ என்ன நினைச்சையா? ஆறேழு கட்டிலுக்கும்
அஞ்சாறு தொட்டிலுக்கு
சொல்ல நினைச்சே
நான் உன்ன நினைச்சேன்.
நினைச்சேன் நான் சொல்ல உன்னை ஒட்டு மொத்த குத்தகையால நினைச்சேன்.
சாமியே சரணம் ஐயப்பா.
சொக்கி தவிச்சே
சொக்கி தவிச்சே சொக்க தங்கம் கிட்டி அதால் துள்ளி குதிச்சே.
நான் சொர்க்கத்தை சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே சொர்க்கத்தை
தங்கம் கிட்டி அதால் துள்ளி குதிச்சே.
குற்றால சரளது கண்ணோரம்
வச்சு
ஒன்ன நினைச்சே நீ என்ன நினைச்சே?
எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்னாடஞ்சே.
ஸ்லோவா ஸ்லோவா தம்பி. என்னடா பின்னிக்கிருச்சா காது?
மெத்தைக்கு மேல சேலை உன் கையில் சிக்கிறப்ப என்ன
நினைச்சே.
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நான்
ஆஹா, உன்ன நினைச்சே.
ஓ உள்காயத்தை பாக்குறப்ப என்ன நினைச்ச?
நினைக்கப்பட்ட வேணும்னு
பாக்குற உன்ன நினைச்சே,
என் மல்லி நீ என்ன அடி பூந்தேனே நீ என்ன நினைச்சையா?
உன்ன நினைச்சே.
கல்யாண சொர்க்கத்துல கச்சேரி நேரம்னு கட்டி போடுச்சே, நான் கட்டி போடுச்சேன்.
நான் கட்டி பிடிச்சே,
என் வெக்க விட்டு மூச்சு முட்டை கட்டி போடுச்சே. சொக்கி தவிச்சே, நான் சொர்க்கத்தையே எட்டியதால் துள்ளி குதிச்சேன்.
அப்படியே
சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, சொர்க்கத்தையே எட்டியதால் துள்ளி குதிச்சே. குற்றால சாரலது கண்ணா
கண்ணீரி ஊடு வர உன்ன நினைச்சே,
நான் உன்ன நினைச்சே.
அந்த ஒட்டு மொத்த புத்தகையா உன்ன நினைச்சே.
சாமியே சரணம் ஐயப்பா. எங்க
சொக்கி.
ஆ ஆ.
நான் மாதிரியே முட்டை தின்றுப்பா அவளடா.